ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வணிகர் சங்க பேரவை நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம். கடை வாடகைக்கு 18% GST வரியை கண்டித்து நடத்துகின்ற போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கடை வாடகைக்கு 18% GST வரி விதிப்பை கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. கடை வாடகைக்கு 18% GST வரியை திரும்ப பெறு. சிறு குறு வணிகர்கள் வாழ்வாதாரத்தை பறிக்காதே, பறிக்காதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகை நியாயம் தானா, நியாயம் தானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகையும் சிறு வணிகர்களுக்கு தண்டனையும் நியாயம் தானா, நியாயம் தானா? கடை வாடகைக்கு 18% GST வரி நியாயம் தானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஒன்றிய அரசு, மோடி அரசு.
கடை வாடகைக்கு மத்திய அரசு 18% வாடகைக்கான வரி என்ற ஒரு புதிய வரியை இந்த மாதம் முதல் அறிமுகப்படுத்தி உள்ளது. இதனை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வணிகர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை சிறு வணிகர்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு வரியாக இந்த வரி இருக்கிறது. பொருட்களுக்கு வரி விதிப்பை ஏற்கலாமே தவிர வாடகைக்கும் அட்வான்ஸுக்கும் வரி என்றெல்லாம் இவர்கள் புதிது புதிதாக கண்டுபிடித்து போடுவதை ஏற்க இயலாது. எனவே இந்த வாடகைக்கான வரியை மோடி அரசு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய தொடர் போராட்டங்களாக மாநில அளவிலே தொடர் போராட்டங்கள் நடைபெறும். இந்த வரியின் மூலமாக வருகிற வருவாய் தமிழக அரசுக்கு பாதி அளவுக்கு பங்கிடப்பட்டு விடுமானால் சரி, நம்முடைய மாநில அரசு பயன்படுகிறது என இதை நாங்கள் விட்டுக் கொடுக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, சரிபாதி மாநில அரசுக்கு கிடைக்காது. அந்த வகையிலே மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த வரி விதிப்புக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, என்ன பாதிப்பு இதனால?
வணிகர்களுக்கு நாங்கள் விற்பனை செய்தாலும் செய்யாவிட்டாலும், கடையை பூட்டி இருந்தாலும் திறக்காவிட்டாலும் நாங்கள் இந்த வரியை கட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதில் முறைகேடான விஷயம் என்றவிட்டால், கார்பரேட்டுகள் நடத்துகிற மால் போன்றவர்களுக்கெல்லாம் சொந்த இடத்திலே கடை வைத்திருக்கிறவர்களால் இந்த வரி கிடையாதாம். ஆனால் சில்லறை வியாபாரிகள் அவசியம் இந்த வரியை கட்ட வேண்டும் என வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பாராபட்சமான வரி விதிப்பு, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான வரி விதிப்பு, சில்லறை வணிகத்தை ஒழிப்பதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கிற வரி விதிப்பு என்ற காரணத்தினால் இதனை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். தயவுசெய்து மாநில முதலமைச்சர் அவர்கள் எங்கள் அனைவரின் சார்பிலே மத்திய அரசுக்கு உரிய எச்சரிக்கை விடுத்து இந்த வரியை ரத்து செய்ய நடவடிக்கை வேண்டும் என மாநில முதல்வர் அவர்களை பணிவன்புடன் வணிகர் சங்கங்களின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.